மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை ஆராய்ந்து கொண்டிருக்கும் ஒரு ஆராய்ச்சி கூடம். இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மகிழ்வோடும் நல் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் இந்த பரம்பொருளை இறைஞ்சி நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் சிறிய வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இலங்கை மற்றும் மலேசிய நண்பர்களுக்கு எனது அன்பான வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய நிகழ்வு ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த நிகழ்வு மாணிக்கவாசகர் அருளிய கீர்த்தி திருகாவலிலே நாற்பதாவது பாடல், நரியை பரியாக்கிய கதை, நரியை பரியாக்கிய ஒரு நிகழ்வு. அது என்ன என்ன பாருங்க. முதல்ல இந்த பாட்டை பார்ப்போம்.
தொன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாஅது ஆண்டான் எம்கோன் அருள்வழி இருப்ப தூண்டு ஜோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநல் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்.
பாட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த பாட்டில் என்ன இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்குவோம். இந்த பாடல் என்னவென்றால், நரி என்பது என்ன, பரி என்பது என்ன? நமது அருளாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? இறைக்கவி மூலம், பரிபாஷை மூலம் நமது உடல், மனம், உயிர் இதை பற்றிய ஒரு ஆராய்ந்து மனம், உடல், உயிர் அனைத்தும் நன்றாக இயங்கினால் நமது இயக்கம் ஒழுங்காக இருக்கும். இயக்கம் சீர்பெறும். இயக்கம் சீர்பெறும் போது நமது வாழ்வு வளம் பெறும், நமது எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும், வாழ்வு சிறக்கும் என்ற நல்ல ஒரு நோக்கத்தோடு தான் இந்த இறைக்கவியை பரிபாஷை மூலம் நமக்கு வைத்துள்ளார்கள். ஏன் பரிபாஷை என்றால், அப்பொழுதுதான் நமது மூளைத்திறன் இருக்கு இல்லையா, இந்த மூளைத்திறன் ஆராய்ச்சிக்கு உட்படும். ஆராய்ச்சிக்கு உட்படும் போது அங்கே நிறைய தெளிவு பிறக்கும். நீங்க மூளையில ஒரு விஷயம் சொல்லிட்டீங்கன்னா அந்த விஷயம் வந்து அப்படியே பல்கி பெருகி எப்படி ஆறு ஓடுதோ அது போல உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய நிகழ்வு நட நடக்கும். ஆனால் நாம் அதை அனுமதிப்பதில்லை. அனுமதிக்காமல் எதையும் மறுத்து மறுத்து தடை போட்டு விடுகிறோம். தடை போடும்போது அங்கே தேக்கம் வருகிறது. தேக்கம் வரும்போது நமது சிந்தனை, செயல் அனைத்துமே தடைபடுகிறது. எனவே இந்த உவமை மூலம், உவமானம் மூலம் சொல்லப்பட்ட கருத்துக்களின் உட்பொருளை ஆராய்ந்தோமையானால் அங்கு அற்புதமான அற்புதமான ஒரு ஆற்றல் மிகுந்த சொற்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட சொற்கள் மூலம் நாம் விளக்கம் பெற வேண்டும். இங்கு வழங்கப்படும் விளக்கங்கள் அனைத்துமே நன்கு ஆராயப்பட்டு, துல்லியமாக ஆராயப்பட்டு, அந்த ஆராய்ச்சிக்கு பிறகே உங்களுக்கு வழங்கப்படுகிறது நண்பர்களே. அருளாளர்கள் ஓமை மூலம் சொன்ன நம் கருத்துக்களை நாம் இந்த ஊமை மட்டும் எடுத்துக்கொண்டோம், கருத்துக்களை மறந்து விடுகிறோம், மறுத்து விடுகிறோம். இந்த கருத்துக்கள் மிக ஆழ்ந்த நுண்ணிய கருத்து. சரி, இப்போ மாணிக்க வாசகர் சொல்லும் இந்த கருத்தை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். நரியை பரியாக்கிய கதை. அதாவது அந்த கவியை முதல்ல பார்ப்போம். ஏற்கனவே அந்த பாட்டை நீங்கள் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருப்பேன், இந்த பாட்டையும் கேட்டிருப்பீங்க. எனவே அந்த பாடல் மூலம் சொல்ல வந்த கருத்து என்ன? இது ஒரு மூச்சை பற்றிய பாடல். சரியா? இந்த மூச்சை பற்றிய பாடலை நாம் நன்றாக புரிந்து கொண்டோம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு மனிதன் வாழ்க்கைக்கு மிக மிக அத்தியாவசியமானது மூச்சு என்கின்ற சுவாசம். இந்த சுவாசம் நல்ல சுவாசமாக சுவாசமாக மாற்றிவிட்டால், அந்த நல்ல நல்ல சுவாசம் சுத்த நெருப்புள்ள சுவாசமாக மாற்றிவிட்டால் நமது உடல் ஆரோக்கியம் பெறும் என்பதுதான் உண்மை. இது எப்படி நடைபெறுகிறது என்பதை பார்ப்போம். முதலிலே இந்த பாடலை பார்ப்போம். கீர்த்தி திரு அகவல் திருவாசகத்துல நாற்பதாவது பாடல். நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள்ள அழகுற திருவடி பாண்டியன் தனக்கு பரிமா விற்று ஈண்டு கனகம் இசையப்பெறாது ஆண்டவன் எம்கோன் அருள்வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும். இதுதான் கவி. இதுல நரியை குதிரை ஆக்கிய நன்மையும். நரி என்பது சாதாரண சுவாசம். சரியா? நரி என்பது சாதாரண, இப்ப நம்ம சுவாசிச்சுட்டோங்க இல்லையா, இது சாதாரண சுவாசம். பரி குதிரை என்பது என்ன? குதிரை என்பது அதுதான் வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய இறை சுவாசம். இந்த சுவாசத்தை ஒரு சூத்திரம் இருக்கிறது. அந்த சூத்திரத்தின்படி மேலே இழுத்து உள்ளே நிறுத்தி வெளியே ஏற்றும்போது அது குதிரையாக மாறுகிறது. அதுதான் பரி. சரியா? நரி என்பது சாதாரண சுவாசம், சின்ன சுவாசம், ஆற்றல் குறைந்தது நரி. குதிரை என்பது மிக சக்தி வாய்ந்தது. அதுதான் இங்கே ஓமானம். குதிரை என்பது மிக மிக சக்தி வாய்ந்தது. இப்போ மோட்டார்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இத்தனை ஹார்ஸ் பவர் என்று சொல்லக்கூடிய குதிரை திறன் தான் சொல்றாங்க. ஏன் குதிரை திறன் சொல்றாங்க? இது எத்தனையோ விலங்குகள் இருக்கிறது. ஏன் குதிரை மட்டும் எடுத்துக்கொள் கொள்வது என்றால் வலிமையானது மட்டுமல்ல, மிக ஆற்றல் நிறைந்தது, மிக வேகமாக ஓடக்கூடியது. சரியா? எவ்வளவுதான் அது ஓடினாலும் களைப்பே இருக்காது. அந்த களைப்பு இல்லாத ஒரு மிருகம்தான் அந்த விலங்குதான் குதிரை. எனவேதான் இங்கே குதிரை குதிரையை வந்து உதாரணமா சொல்றாங்க. சரி, நிறைய குதிரை ஆக்கிய நன்மை. இதை சாதாரண சுவாசத்தை எனக்கு வந்து சொல்றாரு, அவர் சொல்றாரு மாணிக்க வாசகர், சாதாரண சுவாசத்தை நல்ல இறை சுவாசமாக வடகலை இடகலை மூலமாக நல்ல சுவாசமாக மாற்றி வைத்த எனக்கு அருளிய, அதாவது அதை எனக்கு தெரிவித்த நன்மை என்கிறார். ஆண்டு கொண்டுள்ள அழகுற திருவடி. ஆண்டு கொண்டு என்றால் அங்கே நிலை பெறுவது. இந்த சுவாசம் இறை சுவாசம் நிலை பெற நிலை பெற்றால் என்ன ஆகுது? அங்கே அழகுற திருவடி. சரியா? அழகுற திருவடி என்பது அங்கே திருவடி என்பது என்ன? திருவடி என்பது இங்கே ஒரு இறை நடனம். நீங்க இந்த வடகலை இடகலை மூலம் சுவாசத்தை பெருக்கும் போது நெற்றி புருவம் இயங்க தொடங்குகிறது. இறை நடனம் ஆடத் தொடங்க தொடக்கப்படு தொடக்கப்படுகிறது. இறை நடனம் இந்த ஆக்கினை என்கின்ற நிலையிலே இறை நடனம் துவக்கப்படுகிறது. சிம்பிளா புரிஞ்சுங்க, இது போதும் இப்போதைக்கு. சரியா? பாண்டியன் தனக்கு பரிமா விற்று. பாண்டியன் என்பது என்ன? பாண்டியன் என்பது காற்று. சரியா? பாண்டியன் என்பது காற்று என்று இங்கு பொருள். பாண்டியன் தனக்கு பரிமா விற்று. அந்த பாண்டியன் காற்றை பரிமா விற்று என்றால், பரிமா என்பது குதிரை, பாண்டியன் என்கின்ற அந்த காற்றை பரிமா என்கின்ற இறை காற்றாக மாற்றி, அதை மாற்றும்போது என்ன நடக்கிறது? அடுத்த வரியை பாருங்க. ஈண்டு கனகம் இசை பெறாது. ஈண்டு கனகம் என்றால் ஈண்டு என்ன? ஈண்டுன்னு என்னங்க? ஈண்டு என்ன? செறிவு. கனகம் என்பது பொன். சரியா? நமது அந்த இறைக்காற்றை சுவாசிப்பதன் மூலம் ஈண்டு கனகம் என்றால் அது ஈண்டுன்னா ஆழம் என்ற பொருள் இருக்கிறது. அது உள்ளே ஆழமாக சென்று விடுகிறது. ஆழமாக சென்றும் போது அங்கே பொன் செறி செறிவு ஏற்படுகிறது. பொன் செறிவுன்னு என்னங்க? பொண்ணுன்னா இங்கே தங்கம். அது உடல் வந்து தங்கம் போல ஜொலிக்கிறது. உடல் பொலிவு பெறுகிறது. உடல் வந்து மேனி வந்து ஜொலிக்கிறது என்று பொருள். உடல் திறன் பெறுகிறது. தங்கத்தை பற்றி தெரியும். தங்கம் போல உடல் ஜொலிக்கும். இசை பெறாது. ஆண்டம் என் ஆண்டவன் எம்கோன் அருள்வழி இருப்ப. அந்த ஆண்டவன் இறைவன் இந்த பொன் போல உடலை, எம்கோன் என்பது என்னுடைய இறைவன், ஆண்டவன் சொல்றாரு, எம் எம்கோன் என்கிறாரு, ரெண்டுமே ஒன்றுதான். அருள்வழி, அருள்வழி என்பது அங்கே இறை வழி என்று பொருள். இறைவன் அன்பானவன், கருணையானவன், இரக்கமுள்ளவன். அந்த வழிக்கு நம்மை கொண்டு செல்லும். இந்த நரி என்பது பரியாக மாற்றும் போது என்ன, அன்பு, கருணை, இரக்கம் என்கின்ற ஒரு மூன்று மிகப்பெரிய அற்புத இயக்கம் நமக்கு இயங்க தொடங்கும். இதுதான் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது. அடுத்த வரியில் கடைசி என்ன சொல்றாரு? தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும். தூண்டு சோதின்னு என்ன? இந்த ஆக்கினையில நடனம் நடக்கும் இல்லையா? அந்த நடனம் நடக்கும்போது தூண்டு சோதி என்றால் அங்கே சுடர்விட்டு எரிகிறது. சோதி என்பது அங்கே ஒளி. அந்த இறைவன் ஒளியாக இருக்கிறான். அந்த ஒளியாக இருக்கும்போது தூண்டு சோதி என்பது அங்கே அந்த ஆக்கினை சக்கரத்திலே ஒளியாக இயங்கி இயக்கம் பெறுகிறது. அந்த இயக்கமே இறைவன். இதுதான் நரியை பரியாக்கிய கதை. நரி என்பது சாதாரண சுவாசம், பரி என்பது இங்கே இறை சுவாசம் என்று சொல்லக்கூடிய வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய இறை சுவாசம். இதை ஒரு சூத்திரம் மூலம் மேலே ஏற்றி உள்ளே நிறுத்தி பிறகு வெளியே விடும்போது அங்கே சாதாரண நெறி என்கின்ற இறை சாதாரண சுவாசம் அங்கே பரி என்ற குதிரை சுவாசமாக மாறிவிடுகிறது. அதுதான் நரியை பரியாக்கிய கதை. புரியுதா? இதை நாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம சுவாசத்தை மேம்படுத்தி சுவாசத்தின் மூலம் நமது உடலை பொன்னாக மாற்றி உடலை மேம்படுத்தி உடல் மனம் உயிர் மூன்றும் நன்கு இயங்கச் செய்வோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். பார்த்த அன்பு உள்ளங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். சரியா? நெறி பரி இது கதை அல்ல, இது வந்து வாழ்வின் ஒரு தத்துவம், மூச்சின் தத்துவம், இறை தத்துவம், சுவாச தத்துவம். இதை நாம் புரிந்து கொள்வோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.